அன்பு தேவ பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். ஆண்டவருடைய நாமம் பரிசுத்தப்படட்டும். பூலோகமெங்கிலும் அவருடைய நாமமே உயர்ந்த நாமமாக இருக்கிறபடியினாலே அவருடைய நாமத்தை அதிக அதிகமாக நம்ம சேர்ந்து உயர்த்துவோம். இந்த நாள் ஒரு மனமகிழ்ச்சி நாள், விடுதலை நாள், வெற்றியின் நாள். உங்களை நான் வாழ்த்துகிறேன். அப்படியே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமான காரியங்களை கர்த்தர் உங்களுக்கு செய்யட்டும் என்று வாழ்த்துகிறேன். சோர்ந்து போயிருக்கிறீங்களா? நல்லா பாடுங்க. ஆண்டவரை துதிச்சு நம்ம பாடும்போதே நம்ம சோர்வு நீங்கிரும், பலவீனம் ஓடிரும், போராட்டங்கள் மாறிடும், வெற்றி பெறுவோம். இயேசுவுக்குள்ளே கர்த்தருக்குள்ளே ஆசீர்வதிக்கப்படுவோம். பாடுகள், பாவ போராட்டம் எல்லாம் இருக்குதா? எல்லாத்தையும் இயேசு மாற்ற வல்லவராக இருக்கிறார். அதான் நற்செய்தி, அதான் சுவிசேஷம். அதனால தான் ஒவ்வொரு நாளும் இதை நாங்கள் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம் உங்களுக்கு. இயேசு கிறிஸ்துவுக்குள்ளே நமக்கு இருக்கிற விடுதலை இந்த உலகத்தில் மற்ற மனுஷர்களுக்கு இல்லை. அதனால் இப்பொழுது நம்ம எல்லோரும் சேர்ந்து ஒரு அருமையான பாடலை பாடி தேவனை துதிப்போம். எங்களுக்குள்ளே வாசம் செய்யும் ஆவியானவரே, இந்நாளிலும் சித்தம் போல் நடத்தி செல்லும் ஐயா. எங்களுக்குள்ளே வாசம் செய்யும் ஆவியானவரே, இந்நாளில் உம் சித்தம் போல் நடத்தி செல்லும் ஐயா. ஆவியானவரே, ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே, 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 பரிசுத்த ஆவியானவரே, எங்களுக்குள்ளே வாசம் செய்யும் ஆவியானவரே, இந்நாளில் உம் சித்தம் போல் நடத்தி செல்லும் ஐயா. எங்களுக்குள்ளே வாசம் செய்யும் ஆவியானவரே, இந்நாளில் உம் சித்தம் போல் நடத்தி செல்லும் ஐயா. எப்படி நான் ஜெபிக்க வேண்டும், எதற்காக ஜெபிக்க வேண்டும், கற்றுத்தாரும் ஆவியானவரே. எப்படி நான் ஜெபிக்க வேண்டும், எதற்காக ஜெபிக்க வேண்டும், கற்றுத்தாரும் ஆவியானவரே. வேத வசனம் புரிந்து கொண்டு விளக்கங்களை அறிந்திட வெளிச்சந்தாரும் ஆவியானவரே. வேத வசனம் புரிந்து கொண்டு விளக்கங்களை அறிந்திட வெளிச்சந்தாரும் ஆவியானவரே. ஆவியானவரே, ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே.
ஆவியானவரே, ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே, எங்களுக்குள்ளே வாசம் செய்யும் ஆவியானவரே, இந்நாளில் உம் சித்தம் போல் நடத்தி செல்லும் ஐயா. எங்களுக்குள்ளே வாசம் செய்யும் ஆவியானவரே, இந்நாளில் உம் சித்தம் போல் நடத்தி செல்லும் ஐயா. ஆவியானவரே, ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே, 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 பரிசுத்த ஆவியானவரே, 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 பரிசுத்த ஆவியானவரே, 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 பரிசுத்த ஆவியானவரே. நல்ல பிதாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசுவின் நாமத்தில் பரிசுத்தாவியானுடைய உதவியோடு நாங்கள் வந்திருக்கோம். பரிசுத்தாவியானவர் எங்களுக்கு தாங்க. பரிசுத்தாவியானுடைய வழிநடத்தல் இந்த நாளில் எங்களுக்கு தேவை. ஆவியானவருடைய வ வழிநடத்துதல் ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த நாளில் ரோமருக்கு எழுதின நிருபம் எட்டாம் அதிகாரம் அதனுடைய இருபத்தி ஆறாவது வசனத்தை வாசிக்கிறேன். அங்கு வேதம் சொல்லுகிறது, அந்தபடியே ஆவியானவரும் நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியதின்னதென்று அறியாமல் இருக்கிறபடியால் ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சுக்களோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறார். வாசித்த இந்த வேத வசனத்தில் ரெண்டு காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது ஆவியானவருடைய செயல்களை பற்றி. ஒன்று, ஆவியானவர் நம்முடைய பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். ஒன்று, அவர் உதவி செய்கிறார். ரெண்டாவது, ஆவியானவர் நமக்காக வேண்டுதல் செய்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ பரிசுத்த ஆவியானவருடைய வேலை என்ன, செயல் என்ன, கிரியை என்ன? நமக்கு தெரியும், திருத்துவத்தில் மூன்றாவது ஆழத்துவமுடையவர் பரிசுத்த ஆவியானவர். பிதாவாகிய தேவன், குமாரனாகிய இயேசு கிறிஸ்து, பரிசுத்த ஆவியானவர் என்கிற மூன்று ஆழத்துவமுடைய ஒரே தெய்வத்தை தான் நானும் நீங்களும் ஆராதித்து கொண்டு இருக்கிறோம்.
மூன்று தெய்வம் அல்ல, ஒரே தெய்வத்தை ஆராதித்து கொண்டிருக்கிறோம். ஆனால் மூன்று ஆழத்துவமுடையவராக இருக்கிறதை நம்ம பார்க்க முடியும். இதை ஒரு வசனத்தில் விளக்கி சொல்ல முடியாது. வேத புஸ்தகம் முழுவதிலும் பரம்பி இருக்கிற ஒரு காரியம் தெய்வத்துவத்தினுடைய மூன்று ஆழத்துவம். பரிசுத்தாவியானவருக்கு என்ன கனம் கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அதே கனம் பிதாவுக்கும், பிதாவுக்கு என்ன கனம் கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அதே கனம் இயேசு கிறிஸ்துவுக்கும் இருக்கிறதை பார்க்கிறோம். அந்த சமநிலையில் தெய்வத்துவத்தினுடைய சமநிலை இந்த மூன்று ஆழத்துவத்திற்கும் சரிசமமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. பிதா உயர்ந்தவரும், குமாரன் ரொம்ப குறைஞ்சவரும், ஆவியானவர் அதை விட குறைஞ்சவர், அப்படியெல்லாம் கிடையாது. ஒரே சமநிலை ஆழத்துவம் இருக்கிறது இருக்கிறதாகவும், தேவன் கடவுள் ஆண்டவர் அப்படிங்கிற காரியத்தில் மூன்று ஆழத்துவத்திற்கும் ஒரே மாதிரியான காரியங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறதுனால நம்முடைய தேவனாகிய கர்த்தர் பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவி செய்கிறவரும் நம்முடைய பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறவருமாக இருக்கிறார். நீங்கள் பரிசுத்த ஆவியை பெற வேண்டியது ரொம்ப அவசியம். பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டால் அந்த பரிசுத்த ஆவியானவர் உங்களை எல்லா சூழ்நிலையிலும் கூட இருந்து அழகாக வழி நடத்துவார். நமக்கு எல்லாருக்கும் தெரியும், இயேசு கிறிஸ்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயர்த்தெழுந்து பரலோகத்துக்கு ஏறி போன பிறகு இந்த பூமியிலே அப்போஸ்தலர் நடவடிக்கை ரெண்டாம் அதிகாரத்தில் ஆவியானவர் பொழிந்தருளப்பட்டார். ஆவியானவருடைய பொழிந்தருளுதலுக்கு பிறகு நடந்த கிரியைகளை குறித்து தான் முழு அப்போஸ்தலர்களுடைய நடவடிக்கைகளை நம்ம பார்க்கிறோம். அப்போஸ்தலர்களுடைய நடவடிக்கைகள் என்று அதற்கு தலைப்பு கொடுக்கப்பட்டிருந்தாலும் நம்ம அந்த அப்போஸ்தலர் நடவடிக்கைகளுக்கு உண்மையிலே பெயர் சூட்டப்பட வேண்டியது என்னன்னா பரிசுத்த ஆவியினுடைய நடவடிக்கைகள்னு தான் எழுதணும், சொல்லப்படும். அதாவது பரிசுத்த ஆவியானவர் மூலம் அப்போஸ்தலர்களால் செய்யப்பட்ட காரியங்கள். அங்கே முழுக்க முழுக்க ஆவியானவருடைய கிரியை முழு அப்போஸ்தல புஸ்தகத்திலையும் நம்ம பார்க்க முடியும். இருபத்தெட்டு அதிகாரங்கள் அப்போஸ்தல நடவடிக்கைகளில் இருக்கிறது. ஆனால் இருபத்தெட்டு அதிகாரம்னு சொல்கிறத விட இருபத்தி ஒன்பது அதிகாரம்னு சொல்லணும். ஏனென்றால் அப்போஸ்தலர்களுடைய நடவடிக்கைகள், பரிசுத்த ஆவியினுடைய நடவடிக்கைகள் இன்றைக்கு வரையில் நடந்து கொண்டே இருக்கிறது. இருபத்தெட்டு அதிகாரங்களில் அப்போஸ்தலர்களை கொண்டு ஆண்டவர் செய்தார். இருபத்தொன்பதாவது அதிகாரம் யாருன்னு கேட்டிங்கன்னா நம்மளை கொண்டு ஆண்டவர் செய்கிறார், நமக்கு ஆண்டவர் செய்கிறார். ஆதலால் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் நம்ம தான், பைபிளில் இல்லை, ஆனால் நம்ம அதை அப்படி தான் எடுத்துக்கிடணும். இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் நம்ம இன்னைக்கு வரையிலும் பரிசுத்த ஆவியானவர் நம் மூலமும் நமக்குள்ளேயும் கிரியை செய்கிறார். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை நேரம் எடுத்து படித்து பாருங்க. பரிசுத்த ஆவியினுடைய கிரியை எவ்வளவு பயங்கரமாக எவ்வளவு மகிமையாக இருக்கிறதுன்னு அங்கே நீங்கள் பார்க்க முடியும். அதனால் இந்த நாட்களை நீங்கள் தேவ சமூகத்தில் ஜெபம் பண்ணி, பரிசுத்த ஆவியானவரே எனக்குள்ளே வாரும், எனக்குள்ளே இறங்கி வாரும், எனக்குள் தங்கியிரும், எனக்குள் வாசம் பண்ணும், என்னை வழிநடத்தும் என்று நீங்கள் கேட்டீங்கன்னா அந்த ஆவியானவர் உங்களை அழகாக நடத்துவார்.
பரிசுத்த ஆவியை பெறுவது எப்படி அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அப்போஸ்தலர் ஒன்று ஐந்தில் படிக்கும்போது வேதம் சொல்கிறது, அது பிதாவினால் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டது. ஒன்று எட்டில் நீங்கள் படிச்சீங்கன்னா, பரிசுத்தாவி உங்கள் மேல் வரும்போது நீங்கள் பலனடைவீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது, சாட்சியாக இருப்பீர்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போஸ்தலர் ஒன்று ஐந்தில் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா, அந்த பரிசுத்த ஆவியானவரை பெறுவதற்கு பிதாவின் வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொள்வதற்கு காத்திருங்கள்னு சொல்லியிருக்கிறார். தேவனுடைய சமூகத்தில் நீங்கள் காத்திருந்து அதற்காக ஜெபிக்கணும். அப்போஸ்தலர்கள் பத்து நாட்கள் அதுக்காக காத்திருந்தாங்க. பத்து நாட்கள் காத்திருந்தாங்க. இயேசு பரமேறி போன பிறகு நாற்பது நாள் பூமியில் சஞ்சரித்தார். அதுக்கு பிறகு பரமேறி போயிட்டார். பத்து நாட்கள் அவர்கள் காத்திருந்து ஜெபித்தாங்க. அப்படி காத்திருந்து ஜெபிக்கும்போது ஐம்பதாவது நாள் பெந்தெகோஸ்தே என்னும் நாள் வந்தபோது ஐம்பதாவது நாளில் ஆண்டவர் அவர்களுக்கு ஆவியை கொடுத்தார். நீங்களும் காத்திருந்து உபவாசம் இருந்து தேவ சமூகத்தில் எதிர்பார்ப்போடு வாஞ்சையோடு தாகத்தோடு காத்திருந்தால் ஆவியானவர் உங்களையும் நிரப்பி நடத்துவார். நல்ல தகப்பனே, ஆவியானவர் எங்களை நிரப்பி நடத்த எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். பரிசுத்தாவியை பெறாத யாராகிலும் இப்பொழுது இந்த வார்த்தையை கேட்குறாங்கன்னா அவர்களை இப்பொழுதே உம்முடைய ஆவியினால நிரப்பி நடத்தும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.